ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளைதான் அன்றோ, ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளைதான் அன்றோ, மூத்த பிள்ளை காத்து நிற்பானே, காத்து நிற்கும் வீரம் கொண்டானே பரிதாபம். ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளைதான் அன்றோ, மூத்த பிள்ளை காத்து நின்றானே, காத்து நிற்கும் வீரம் கொண்டானே பரிதாபம் அன்றோ பரிதாபம், பரிதாபம் அன்றோ பரிதாபம். தீபத்தை ஏற்றினான், பாவத்தை போக்கினான், தீபத்தை ஏற்றினான், பாவத்தை ஓட்டினான், வாழ்வென்னும் பெருங்கடலில் போராடினான், எலியை போலவே நாளெங்கு ஓடினான், அன்பென்னும் புல்விளக்காய் ஒளி வீசினான். நெஞ்சுக்குள் வாழ்க்கை நீ வந்த நேரம், நெஞ்சுக்குள் வாழ்க்கை நீ வந்த நேரம், நம்பிக்கை துணை கொண்டு நீ வாழ வேண்டும். பரிதாபம் அன்போ பரிதாபம், பரிதாபம் அன்போ பரிதாபம். ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளைதான் அன்றோ, எதிர் நீச்சல் போடவோ புது வாழ்வு தேடவோ, எதிர் நீச்சல் போடவோ புது வாழ்வு தேடவோ, என்றென்று ஒரு துணையாய் வருவானையா. ஆழங்கள் ஆறும் நாளங்கள் போகும், தாளங்கள் மாறும் தாளங்கள் ஆடும், நம்பிக்கை துணை கொண்டு நீ வாழ வேண்டும். பரிதாபம் அன்பு பரிதாபம், பரிதாபம் அன்பு பரிதாபம். ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளைதான் அன்றோ, மூத்த பிள்ளை காத்து நின்றானே, காத்து நிற்கும் வீரம் கொண்டானே. பரிதாபம் அன்றோ பரிதாபம், பரிதாபம் அன்றோ பரிதாபம். இப்படி எல்லாம் நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவனாந்திர செல் மகனே என்று சொன்னேன். அம்மா எனக்கு தாங்க முடியாத பசியா இருக்கின்றதம்மா, ஐயரிடம் சென்று ஏதேனும் ஆகாரம் வாங்கி தாருங்கள் தாயே என்று கேட்டார். ஓடினேன் ஓடினேன் ஐயா வேதி என்னை அடிமை கொண்ட எஜமானே, நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் செல்ல போகின்றான். அந்த பிஞ்சு குழந்தைக்கு பசி எடுக்கின்றது ஐயா, ஏதேனும் ஒரு பிடி சாதம் கொடுங்கள் ஐயா என்று கேட்டேன். அடி சந்தி, விடிய வரை திதி முடிய வரை யாருக்கு அன்னமும் கிடையாது, ஆகாரமும் கிடையாது, உன் மகனை போய் வளர்க்கிறது. நான் பெற்ற மகன் அம்மா, ஒரு நேரத்தில் நான் ரொம்ப குழந்தையாக இருக்கும் பொழுது நான் பிறந்த நாள் வந்து விட்டது என்று முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் நாற்பத்தி ஆறு ரிஷிமார்களுக்கும் அன்னமிட்டு அமுதமிட்டு எல்லோருக்கும் புத்தாடை கொடுத்தீர்களே. அப்பொழுது நீங்கள் என்ன சொன்னீர்கள், என்ன செய்தீர்கள்? தங்க கிண்ணத்திலேயே பால் அன்னம் பிசைந்து நிலாமுகம் காட்டி உண்ணு மகனே, சாப்பிடு மகனே, சாப்பிடு மகனே என்று கேட்டீர்களே அம்மா. அப்பொழுது எனக்கு பசி இல்லை என்று தாங்கள் கொடுத்த உணவை நான் வாங்க மறுத்து விட்டேன் தாயே. ஆனால் இப்பொழுது ஒரு பிடி சாதம் கேட்டு பெற்ற பிள்ளை உங்களால் தர முடியவில்லையா தாயே என்று கேட்டான் நான் பெற்ற மகன். உலகத்திலே மிகப்பெரிய கொடியது எது? அரிதரிது மானிடாய் பிறத்தல் அரிது என்று சொன்னார்கள். இளமையில் வறுமை கொடிது என்று சொன்னார்கள். ஒரு பிஞ்சு குழந்தைக்கு உணவு கிடைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் என்ன இருக்கின்றது ஐயா? நான் பெற்ற மகனுக்கு பிடி சாதம் கொடுக்க முடியாத பாவி ஆகிவிட்டேன். நான் பெற்ற மகனை எப்படியெல்லாம் பெற்றெடுத்து வளர்த்தேன் என்றால், ஆரிரரிரோ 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 ஆரிரரிரோ. சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை தூங்கும் நாடகமே நடா, நியாயத்தை கேளடா, சின்னம் சிறு கிளியே. சுகமே நினைத்து சுயமதம் தேடி உளமே தவிக்கும் துயரங்கள் கூடி மழை நீர் மேகம் கிளிகளில் மேவும் இந்த நிலை மாறுமோ, அன்பு வழி தீருமோ, கண்கலங்கி பாடும் எனது பாசம் உனக்கு வேசமோ, கண்கலங்கி பாடும் எனது பாசம் உனக்கு வேசமோ, வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கையினே, சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிலேயே, உன்னை எங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகம் ஏனடா, நியாயத்தை கேளடா. மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை, மனதால் என்றோ வெறுக்கவும் இல்லை, இணை நீ தேடி இணைந்தது பாவம், எல்லாமே எழுதிய கோலம், இந்த நிலை காணும் பொழுது நானும் அழுது வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ, சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிலேயே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும், உன்னை எண்ணி நானோ உள்ளம் தடுமாறும், வேதனை பாரடா வேடிக்கை தானடா, சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிலேயே. இப்படி எல்லாம் நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவளாந்து செல் மகனே என்று சொன்னேன். அம்மா, எனக்கு உணவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த உணவு வடித்த தண்ணீராவது வாங்கி தாருங்கள் தாயே. அந்த தண்ணீரை பருகிக் கொண்டு மேலவனாந்திரம் சென்று யாவற்றையும் சேகரித்து வருவேன் தாயே என்று சொன்னான் நான் பெற்ற மகன். ஐயா, அந்த உணவு வடித்த தண்ணீர் கொடுங்கள் ஐயா, என் பிள்ளைக்கு தாகம் எடுக்கிறது என்று சொன்னார். அடி சந்தி, எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார். நீ எதிர்த்து பேசுவதற்காக விலை கொடுத்து உன்னை வாங்கினோம். உன் மகனுக்கு தாகம் எடுத்தால், உன் மகனுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தால் ஓடுகிற கங்கையிலே மேலவனாத்திரம் செல்லும் வழியிலே மூன்று கை ஜலத்தை அருந்த சொல்லடி என்று சொன்னார். நான் பெற்ற மகன் என்னை பார்த்து கொண்டு, அம்மா, சிலரிடம் கேட்காமல் இருப்பதை விட கேட்டு பெறாமல் இருப்பதை விட கேட்காமல் இருப்பதை சால சிறந்தது தாயே. தாத்தாவிடம் எதையும் கேட்காதீர்கள் அம்மா என்று என் முகத்தை பார்த்து கொண்டே சென்றான். பசியோட சென்றான் நான் பெற்ற மகன். தெற்பை அவற்றை சேகரித்தானா? இல்லை பசி மயக்கத்தால் எங்காவது அடர்ந்த காட்டிலே மயங்கி விழுந்து விட்டானா? ஒன்று புரியவில்லை. நான் என்ன செய்வேன் இன்னமும் வர, என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே. நான் என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே. எந்த வயதிலே தன்னாருளே நான்,
எந்த வயத்திலே ஈசன் அருளினார்,
எந்த வயதிலே தன்னாருளே நான் அன்னையாகவே வந்து பிறந்து என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே.
எந்த வயத்திலே ஈசன் அருளினார், எந்த வயத்திலே ஈசன் அருள் என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன வர காணே, மகள் வர காணே.
அந்தி பொழுதும் அந்திடலாகுதே
அந்தி பொழுதுமே திடலாச்சுவே,
மகன் அன்னும் கேட்கும் நேரமும் போச்சுதே.
மகன் அண்ணன் கேட்கும் நேரமாச்சுதே.
எந்த மனமிட்ட எங்கே தவிக்குதே,
எந்த இப்போ எங்கே தவிக்குதே,
எந்த மனமிட்ட எங்கே தவிக்குதே, என் மனது என்னாலும் என்னமே சொல்லுது, என்ன செய்வேன் என்னமும் வர காணே மகனே.
மகன் வரகானே.
இதுதான் ஒருபுறம் என்றார். வேதிரு கடுவி மடித்து வைத்து விட்டு எனது மன்னவர் சென்றார். எங்கிருக்கின்றாரோ, எப்படி இருக்கின்றார்?
என்ன செய்து கொண்டிருக்கின்றாரோ ஒருவரையும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். பெற்ற மகனை காணாமல் வீதி வழியே ஐயர் அகத்திலே வீட்டு வழிகளை அப்படியே போட்டுவிட்டு தெரு வழியே நான் பெற்ற மகனை காணாமல் தேடிக்கொண்டிருக்கிறேன் ஐயா. ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்ற எனது மன்னவரை காணாமல் நான் மிகவும் வருந்திக் கொண்டிருக்கின்றேன் ஐயா. உங்களை பார்க்க வேண்டும், உங்களிடம் பேச வேண்டும் நினைக்கின்றேன். உங்களை எங்கே என்று தேடுவேன், எப்படி பார்ப்பேன் மன்னா மன்னா நான். சார் போய் நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் மன்னா, உன்னை பார்த்திருந்தேன், கண்கள் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என்ன கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறக்கவில்லை. காலங்கள் தோறும் உன்னை நான் தேடி கலங்கும் என் மனமே. காலங்கள் தோறும் உன் முகம் தேடி கலங்கும் என் மனமே. பேரும் காற்றினிலும் என் கனவினிலும் நான் காண்பது உன் முகமே, நான் காண்பது உன்.
நெஞ்சம் மறக்கவில்லை. ஒரு மடமாதே உருகுகின்றாளே உனக்கா புரியவில்லை. ஒரு மடமாதே உருகுகின்றாளே உமக்கா புரியவில்லை. உன் சோதனையா நெஞ்சில் வேதனையா கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை.
நெஞ்சம் மறப்பதில்லை, நினைவை இழப்பதில்லை.
நான் காத்திருந்தேன் உம்மை பார்த்திருந்தேன், கண்கள் மூடவில்லை, என் கண்கள் மூடவில்லை. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தே, தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தே. ஒரு புதுமில்லை உன் தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை. நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் உம்மை பார்த்திருந்தேன், கண்கள் மூடவில்லை, என் கண்கள் மூடவில்லை. நெஞ்சோ மறக்கவில்லை. இப்படி உங்களை நினைத்துக் கொண்டு மனம் வாடிக்கொண்டு உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றேன் மன்னவா. நாட்டை விட்டு நம் மூவரும் வரும் பொழுது நாட்டு மக்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? அம்மா, வாக்காளப்பட்ட கடனுக்காக நாட்டை விட்டு ஊரை விட்டு நீங்கள் தான் செல்கிறீர்கள் என்றார். எங்கள் இளவரசர் லோகிதாசன் என்னம்மா பாவம் செய்தார்? அக்குழந்தை எங்களிடம் விட்டு செல்கள் அம்மா, நாங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறோம் என்று நாட்டு மக்கள் எல்லாம் நம்மளை மறித்துக் கொண்டார்கள். அப்பொழுது என்ன சொன்னீர்கள் மன்னா? என்ன சொன்னீர்கள்? அம்மா, குழந்தை தாயிடம் இருக்க வேண்டும், தாய் பிள்ளையிடம் இருக்க வேண்டும். இதுதான் அம்மா உலகம். ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக, யாருக்கும் சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒற்றுமையாக இருங்கள் என்று அவர்களுக்கு எல்லாம் நீங்கள் ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தீர்களே. இதோ வந்து விடுகிறேன் தாராபதி, உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடம் இவர்கள் தருவார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வேலைகளை பார்த்து கொண்டு இங்கேயே இருங்கள், நான் வந்து விடுகிறேன் என்று சென்றீர்களே. எங்கு மன்னா இருக்கிறீர்கள், எங்க இருக்கின்றீர்கள் தேட வேண்டும். எங்களுடைய உடல் தான் இங்கு இருக்கின்றது, எங்கள் உயிரெல்லாம் உங்களை நாடித்தான் இருக்கின்றது. அதை போன்று உங்கள் உடல் அங்கு மட்டுமே இருக்கும், உங்கள் உயிரெல்லாம் எங்களை நாடித்தான் இருக்கும் என்று நான் உங்களை நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் என்ன செய்வேன்? காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சு பொழுதிருக்கு பறந்துருச்சு, போன திசை மறந்துருச்சு.
உள்ளே காதல் கிளிய கண்டே,
நீ போன தடம் பார்த்துதானே நில தேடும் வரும் இந்த மானே, முகம் பார்க்க தவித்தேனே நாடே, முந்தானே உனக்காக தானே, புலி கூட்டம் கிளி கூட்டம் ஆட குழுவாக நாம் பாட, பொன்னான என் சோகம் வாட, புது மேடு நான் இங்கு போட, மகராச பேச்சு மலை ஏறி போச்சு, ஆனாலும் ஏன் அஞ்சு பல பாயுதே.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே.
வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சே பொழுதிருச்சு பறந்துருச்சு, போன திசை மறந்துருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அதை அடைச்சு வச்சு புலி போட்டு கரைச்சாலும் என்று பலிகாத புலி இங்கு உண்டு, முகம் பார்க்க தவித்தேனே நானு, பிறகாகி போனேனே அன்று. ராசாவி நான் இங்கே யாரு, பூவோடு சேராத நான் பொன்னான என் சோகம் பாரு. புது மேடை நான் இங்கு போட ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்மைக்கு ஆயுள் கண்ணீர். காட்டுக்குள்ள காதல்
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்ணே,
வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சு பொழுதிருந்து பறந்துருச்சு, போன தசை பறந்துருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்ணி வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சு. பிளவனாக சென்ற மகன் நான் பெற்ற மகன் அசலாத்து மைந்தர்களை தேர்ப்பை சேகரித்தானா, இல்லை பசி மயக்கத்தால் எங்காவது மயங்கி விழுந்து விட்டானா? நான் என்ன செய்வேன்? எத்திலைத்து போன மகன்,
எத்திலைத்து போன மகன்,
எத்திலைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ, எத்திலைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ, என் வர மகன் வர காணேனே, மகன் வர காணே.
எத்திலைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ, மகன் வர பாலன் வர சுதன் வர காணே, மகன் வர காணே.
அன்னமென்றழுத பாலன் மைவனம் சென்றானோ, அன்னமென்றழுத பாலன் மைவனம் சென்றானோ, சின்ன வயதுள்ள என்ன, சின்ன வயதுள்ள எந்த கண்மணியான மைந்தன், சின்ன வயதுள்ள எந்த கண்மணியான மைந்தன், சிறுவனந்த
சின்ன வயதுள்ள என்
சிறுவனந்த அடர்வனத்தில், சிறுவனந்த அடர்வனத்தில் ஒருவனை தேடுகின்றானோ, இன்னும் வர மகன் வர பாலன் வர சீலன் வர பாடேனே என் மகனை காணே.
மகன்
பலரை பிரிந்தானோ பாதையை மறந்தான்,
பாலன் பிரிந்தானோ பாதையில் மறந்தானோ.
பாலரை பிரிந்தானோ பாதையை மறந்தானோ, பட்டப்பட்ட எண்ணி எண்ணி அயோத்தியில் பட்டப்பட்ட எண்ணி எண்ணி விட்டானோ மனம் தன்னை, பட்டப்பட்ட எண்ணி எண்ணி விட்டானோ மனம் தன்னை. பாலகனோ வேலையினா, பாலகனோ வேலையினால், பாலகனும் வேலையினால் காளையத்தை எண்ணிட்டானோ, வர மகன் வர பாலன் வர சீலன் வர காடேனே மகன் வர காடேனே. அதோ அந்த சிறுவர்களுடைய சத்தம் எல்லாம் கேட்கின்றது. நான் விட்ட மகன் அவர்கள் கூட வருவான். இப்பொழுதே நான் விட்ட மகனை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க போகின்றேன். அப்பா லோகிதாசா, இதோ வந்து விட்டேன். உன் அம்மா வந்து.